வாழைக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை, சதைத்த பூண்டு அஞ்சு பல் சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வாசம் வந்ததும் கட் பண்ணி வச்ச வாழைக்காய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வாழைக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி. நன்றி.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.